தங்கர்பச்சானின் தில்லு முள்ளு மோசடிகள். நடிகர் நடிகைகளுக்கு போதை மாத்திரை விற்ற துணை நின்று. தாயை போல பிள்ளை நூலை போல சேலம்பாங்க. ஆனால் சிம்பு அதுக்கு நேர் மாறான. விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டோடு. ஏயா ஒரு ரெண்டு வீடு அம்மா வேணுமா அவனுக்கு? இசையமைப்பாளர் அனிருத் பத்தொன்பது வயதிலேயே நடிகை சமந்தாவும் சித்தார்த்தும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தார்கள். நடிகர் ஜெய்யும் அஞ்சலியும் விழுந்து விழுந்து காதலித்தார்கள். இருவரும் சேர்ந்து திருவான்மியூர் கடற்கரை.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வது. தங்கர்பச்சானின் தில்லு முள்ளு மோசடிகள் சினிமா தயாரிப்பாளர் அம்பலப்படுத்துகிறார். தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு. இவருடைய தந்தையாரும் படத்தயாரிப்பாளர் தான், இயக்குனர் தான். இவருடைய இயக்கத்தில் பல படங்களில் உதவியாளராகவும் உதவி ஒளிப்பதிவாளராகவும் பணியாற்றி இருக்கிறார் தங்கர்பச்சான். ஆனால் தங்கர்பச்சானுக்கு வாய் காது வரை இருக்கும். அவ்வளவு சினிமா தயாரிப்பாளர்களுக்காக பரிந்து பேசுவார் பாருங்க, சத்தம் போட்டு பேசுவார். நல்ல படங்களை ஜனங்கள் மதிக்க மாட்டேன் என்கிறார்கள், சிறிய படங்களுக்கு தியேட்டர்கள் கிடைக்கவில்லை, விநியோகஸ்தர்கள் வாங்க மறுக்கிறார்கள். நான் நல்ல தமிழ் பழை தமிழ் தலைப்புள்ள படங்களைத்தான் தயாரித்து இயக்குகிறேன், ஆனால் அதற்கு உற்சாகம் தர மறுக்கிறார்கள் என்றெல்லாம் தங்கர்பச்சான் பேசுவார். அது மட்டுமல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிட்டவர். எப்பவும் சினிமாக்காரர்களை பழித்தும் இழை இழித்தும் பேசுவார் தங்கர்பச்சான். அவருடைய தில்லுமுல்லு மோசடிகளை தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறார். பாலாஜி பிரபுவின் அப்பா தயாரித்து இயக்கிய படம் பௌர்ணமி அலைகள். அந்த படத்தில் ஒளிப்பதிவாளர் விஸ்வம் நடராஜ். அந்த படத்தின் படப்பிடிப்பில் திடீரென்று ஒருவர் ஹ ஹ ஹ ஹ என்று சிரித்து விடுகிறார். கோவப்பட்ட பாலாஜி பிரபுவின் தந்தை இயக்குனர் தயாரிப்பாளர் யார்ரா அவன் அப்படின்னு கேட்டிருக்கிறார். விஸ்வநாதராஜ் சொல்லியிருக்கார், என்னுடைய உதவியாளர் என்று. முதல்ல அவனை செட்டை விட்டு வெளியே போக சொல்லு என்று சொல்லியிருக்கிறார் தயாரிப்பாளர் இயக்குனர். இந்த படம் முடிகிற வரைக்கும் என்கிட்ட வேலை செய்யாத, அடுத்த படத்துக்கு வா என்று அனுப்பிவிட்டார் விஸ்வநாதராஜ். அப்போது தங்கர் பச்சான் பெயர் தங்கராஜ். அதற்கு பிறகு ஒளிப்பதிவாளரான பிறகு தங்கர் பச்சான் என்று பெயரை மாற்றிக்கொண்டார் தங்கராஜ். ஆனாலும் தங்கர் பச்சான் தப்பு செய்வது இது முதல் தடவை அல்ல. பல படப்பிடிப்புகளில் இந்த மாதிரி குறும்பு செய்து மாட்டிக்கொண்டு வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார். இரத்த தானம் என்ற படத்தின் படப்பிடிப்பு நடந்திருக்கிறது. இந்த படத்தை நடிகை லட்சுமியினுடைய கணவர் நடிகர் சிவச்சந்திரன் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் கதாநாயகனாக பிரபு நடித்து கொண்டிருந்தார். பிரபு யதார்த்தமாக, எப்பா நான் எந்த இடத்துல நிற்கணும்னு சொல்லு, மார்க் போடுங்கன்னு இருக்கார். உடனே அங்கிருந்து குடுகுடுன்னு ஓடி வந்த தங்கர் பச்சான், சார் இந்த இடத்துல நில்லுங்க என்று ஒரு மார்க்கை போட்டுவிட்டு, இந்த இடத்துல நின்று உங்கள் நடிப்பை கொட்டுங்கன்னு இருக்கார். அந்த சமயத்தில் அமைதியாக இருந்து பிரபு நடித்து காட்சி ஓகே ஆன பிறகு விஸ்வநாதராஜை கூப்பிட்டு அந்த பையனை வெளியே அனுப்பிடு, அவன் இருந்தால் நான் வேலை செய்ய மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார் பிரபு. அவ்வளவு கோபம். விஸ்வநாதராஜ் கூப்பிட்டு, ஏண்டா என் உயிரை வாங்கி தொலைகிற, இனிமே அடுத்த படத்துக்கு வந்து வேலை செய், வழக்கம் போல் இந்த படத்தில் இனிமே வராத போ என்று அனுப்பியிருக்கிறார் தங்கர் பச்சானை. இன்னொரு படத்தின் படப்பிடிப்பில் ப்ரொடக்ஷன் சாப்பாட்டை, கம்பெனி சாப்பாட்டை கிண்டல் அடிச்சிருக்காரு, கேலி பண்ணியிருக்காரு சத்தம் போட்டு. உடனே தயாரிப்பாளர் தங்கர் பச்சானை கூப்பிட்டு, இஷ்டம் இருந்தால் வேலை செய், இல்லைன்னா வெளியே போ என்று சொல்லி தங்கர் பச்சானை இனிமேல் ஷூட்டிங் பக்கம் வராத என்று சொல்லி திட்டி அனுப்பியிருக்கிறார். ஒரு படத்தின் முன்னோட்ட காட்சி பார்க்க பாலாஜி பிரபுவும் அவருடைய தந்தையாரும் சென்றிருக்கிறார்கள். அப்போது அவருடைய காலை தொட்டு வணங்கிய தங்கர் பச்சான், சார் நான் ஒம்பது ரூபா நோட்டுன்னு ஒரு கதை எழுதியிருக்கேன், அது புத்தகமாக வெளிவந்திருக்கிறது, அதை படித்து பாருங்கள் சார் என்று சொல்லியிருக்கிறார். உடனே அதை வாங்கி பையில் வைத்து கொண்டார் பாலாஜி பிரபுவின் தந்தை. மறுநாள் நேராக அலுவலகத்துக்கு வந்த தங்கர் பச்சான், சார் அதை படிச்சிட்டிங்களா? அந்த படத்தை நீங்கள் தான் சார் தயாரிக்கணும், உங்களால் மட்டும்தான் அந்த படத்தை தயாரிக்க முடியும், நானே கதை வசனம் எழுதி இயக்குகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் தங்கர் பச்சான். கதையை படித்து பார்த்த தயாரிப்பாளர் இயக்குநருக்கு அது பிடித்து போய்விட்டது. எனவே படப்பிடிப்பை தொடங்குவதற்கு முன்னால் டிஸ்கஷன் ஏற்பாடு செய்திருக்கிறார். ஒன்பது ரூபா நோட்டில் சத்யராஜ், பிரகாஷ்ராஜ், ரோகிணி உள்பட முக்கிய நட்சத்திரங்களை தேர்வு செய்து ஒப்பந்தம் செய்கிறார்கள். கதை விவாதத்துக்காக ரூம் போட வேண்டும் என்று சொல்கிறார் தங்கர் பச்சான். தங்கர் பச்சானுக்கு அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் பேசப்படுகிறது. என்ன காரணம்னா, அழகி, சொல்ல மறந்த கதை ஆகிய படங்கள் நன்றாக போயிருந்தன. அந்த அடிப்படையில் தான் தங்கர் பச்சானுக்கு சம்பளம் பேசப்பட்டது. வெள்ளித்தட்டில் வைத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் என்னுடைய அப்பா தங்கர் பச்சானிடம் வழங்கினார். பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுகிறது. பூஜைக்கு எத்தனை பேர் வருவாங்க என்று எங்கள் அப்பா கேட்டார். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார் என்று சொல்லிவிட்டார் தங்கர் பச்சான். பூஜை பிரம்மாண்டமாக நடந்தது. வந்தவர்களுக்கெல்லாம் கிராமிய கதை என்பதால் கம்பங்கூழ் கொடுக்கப்பட்டது. அந்த படத்துக்கு கிராமத்து செட் மாதிரி போட்டிருந்தார்கள். பல கிழவிகளை அப்பத்தாக்கள் என்று கூட்டி வந்திருந்து விருந்தினர்களை வாழ்த்த செய்தார்கள். கம்பங்கூழ் கொடுக்க செய்தார்கள். ஏவிஎம்மில் பூஜை போடப்பட்டது. மறுநாளில் ஆர்ட் டைரக்டர் வந்து செலவு என்று கொடுத்தார். ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு பில் கொடுத்தார் ஆர்ட் டைரக்டர். எங்கள் அப்பா ஆடி போய்விட்டார். பூஜைக்கே ரெண்டரை லட்சம் ரூபாய் செலவா? ரெண்டரை லட்சம் ரூபாய் செலவாச்சுன்னா நாலு நாள் நான் ஷூட்டிங் நடத்திடுவேன், பூஜைக்கு ரெண்டரை லட்ச ரூபா செலவா படவா என்று திட்டினார் எங்கள் அப்பா. டிஸ்கஷன் போட ஐடியல் பீச் ரெசார்ட்டில் ரெண்டு ரூம்கள் புக் பண்ண செய்தார். எங்கள் அப்பா ரெண்டு ரூமு புக் பண்ணார். இரண்டாம் நாள் அந்த ஐடியல் பீச் ரெசார்ட்டுக்கு போனபோது கிளிக்கு பழம் கொடுத்து கொண்டிருந்தார் சிரித்து கொண்டே தங்கர் பச்சான். உள்ளே போய் உட்காருங்க சார் வர்றேன் என்று சொன்னார் எங்கள் அப்பா. மறுநாள் ப்ரொடக்ஷன் மேனேஜர் செலவு பட்டியலை கொண்டு எங்கள் அப்பாட்ட கொடுத்தார். கிளிக்கு உணவு ஊட்டிய வகையில் பில் பத்தாயிரம் ரூபாய் என்று கொடுத்ததும் எங்கள் அப்பா ஆடி போய்விட்டார். எப்பா, முதல்ல இந்த படத்தை நான் தயாரிக்கலை, தயாரித்தா நான் போண்டி ஆயிடுவேன், உடனே ஷூட்டிங்கை நிறுத்து என்று அப்பா சத்தம் போட்டு விட்டார். அதோடு ஒன்பது ரூபாய் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது. எங்கள் அப்பா தப்பிச்சோம் பிழைச்சோன்னு தங்கர் பச்சான்றிருந்து விடுதலை ஆகி வந்தார். ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட சொல்லி உடனே அந்த ரூமை வெக்கேட் பண்ணிட்டு வா, இதுவரையிலுமே நாற்பது லட்சம் ரூபாய் செலவாகிவிட்டது. இதே நிலைமையில் போனால், இதே நிலையில் படம் எடுத்து கொண்டால் எனக்கு நாலு கோடி ரூபாய் நஷ்டம் ஆயிரும், நான் தாங்க மாட்டேன்ப்பா, என்னை விட்டுருங்க என்று சொல்லி தங்கர் பச்சான் இயக்கத்தில் உருவான ஒன்பது ரூபாய் நோட்டு படத்தை நிறுத்திவிட்டார் எங்கள் அப்பா. அந்த அளவு மோசமானவன் தங்கர் பச்சான். நான் இப்போது படம் தயாரிக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் தங்கர் பச்சான் செய்த தில்லுமுல்லு மோசடியில் தான் என்று சொன்னார் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு. நடிகர் நடிகைகளுக்கு போதை மாத்திரை விற்ற துணை நடிகை. நடிகர் நடிகைகள் ஏகப்பட்ட வருமானம் உள்ளவங்க. அவங்களுக்கு ரம்மு, விஸ்கி, பிராண்டி இதெல்லாம் சாப்பிட்டாச்சுன்னா போதை ஏறாது. அது மட்டும் இல்லை, அது சாப்பிட்டா இவங்க தண்ணி அடிச்சிருக்காங்கங்கிற ஸ்மெல் வெளியே வந்துடும், காட்டி கொடுத்து விடும். அதனால் சிலர் ஊசி போட்டுப்பாங்க. ஆனால் ஊசி போட்டால் நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு விடும். அதன் காரணமாக மெத்தாம் மெட்டமின், இது நான் திருப்பி சொன்னால் திரும்பி கடையில் போய் நீ கேட்பீங்க, அதெல்லாம் வேண்டாம். அந்த போதை மருந்தை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி நடிகர் நடிகைகளுக்கு விற்று வருகிறார் ஒரு துணை நடிகை மீனா. அந்த மெத்தாம் மெட்டமின் மருந்தை விற்கும்போது கையும் களவுமாக சென்னை அண்ணா சாலையில் உள்ள ஒரு பிரபல மால் தேட்டரில் பிடிபட்டார் மீனா. மீனாவை விசாரித்து ஒரு நாலு பேரை கூடுதலாக கைது பண்ணியிருக்காங்க. மீனா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பிரபல நடிகர் நடிகைகளுக்கு தான் வந்து இந்த மெத்தாம்பெட்டமினை விற்கிறேன். ஏன்னா இந்த மெத்தாம்பெட்டமினுடைய ஒரு கிராம் எவ்வளோ ஒரு கிராம் விலை மூவாயிரம் ரூபா. மயக்கம் போட்டு விழுந்துடாதீங்க, மூவாயிரம் ரூபா. பலருக்கு சம்பளமே பதினாயிரம் ரூபா தான் இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு கிராம், அதாவது ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா செலவு பண்ணுறாங்க அந்த போதை மருந்து திங்கிறவங்க. அப்போ நடிகர் நடிகை தான் அதை வாங்க முடியும். அதை யார் யாருக்கு விற்றுருக்க அப்படின்னு போலீஸ்காரங்க விசாரணை சொல்லியிருக்காங்க, விசாரணை கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்தந்த நடிகர் நடிகைகளுக்கு நான் விற்றுருக்கேங்கிற டீட்டெயிலை சொல்லியிருக்காங்க போலீஸு கிட்ட மீனா. இப்போ யார் யார் அந்த போதை மருந்தை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற விசாரணை தொடர்ந்து நடந்து வரும்போது அதை பயன்படுத்தி நடிகர் நடிகைகள் வீட்டிலும் சென்று அவர்களிடம் விசாரணை நடத்த போலீஸார் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதில் எத்தனை பேர் மாட்டுறாங்க, எத்தனை பேர் மாமூல் கொடுத்து தப்புறாங்கிறது போலீஸாருக்கு மட்டுமே தெரியும். தமிழ் சினிமாவில் லவ் பிரேக்கப் செய்த நடிகர் நடிகைகள். செய்தி புதிது, பார்வை பழசு. அதிகமான நடிகைகளை காதலித்து கைவிட்டவர் என்ற பட்டியலில் கமலஹாசனும் சிம்புவும் இடம்பெறுகிறார்கள். கமலஹாசன் காதலித்து திருமணம் செய்து கொண்டார் வாணி கணபதியை. அதுக்கப்புறம் காதலித்து திருமணம் செய்து கொண்டார் கௌதமியை. அதுக்கப்புறம் இந்தி நடிகையையும் சரிகாவையும் திருமணம் செய்து கொண்டார். சரிகாவுக்கு மூணு மகள்கள். இப்படியாக அதிகமாக காதலித்து பிரேக்கப் செய்தவர் என்ற பட்டியலில் இடம்பெறுகிறார் கமலஹாசன். அடுத்து நம்ம எஸ்டிஆர் என்கிற சிலம்பரசன் என்கிற சிம்பு. தாயை போல பிள்ளை நூலை போல சேலம்பாங்க. ஆனால் சிம்பு அதுக்கு நேர் மாறானவர். டி ராஜேந்தர் தன்னுடன் ஜோடியாக நடித்த நடிகைகள் யாரையும் தொட்டதில்லை, தொடாமலேயே லவ் டூயட் பாடுவார். அதே போல் தன்னுடைய மனைவி காத உஷாவையும் காதலித்து தான் மணந்தார். அவர் ஏகபத்தினி விரதம். ஆனால் சிம்பு அப்படி இல்லை, சும்மா லவ்வில் பூந்து விளையாடிட்டார். ஆரம்பத்தில் சிம்பு நயன்தாராவை காதலித்தார். நயன்தாரா தன்னை திருமணம் செய்து கொள்வார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் சிம்புவுடன் ஒரு படத்தில் எல்லை மீறி காதல் காட்சிகளில் நடித்தார். அதற்கப்புறம் நிம்ம சிம்பு நயன்தாராவை விவாகரத்து செய்தார். அதற்கு பிறகு ஹன்சிகா முத்துவானியை காதலித்தார். ஹன்சிகா முத்துவானி நிச்சயார்த்தம் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததோ தெரில, விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டோடுன்னு லவ் பிரேக்கப் செய்தார். அதற்கு பிறகும் சில நடிகைகளுடன் கிசு கிசுக்கப்பட்டார். இன்னமும் நான் பேச்சலர் தாங்க என்று சொல்லி சினிமாவில் நட்சத்திர நாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் சிம்பு. சிம்புவுடன் லவ் பிரேக்கப் ஆனதும் சோன்ஹல் கந்தூரியா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் ஹன்சிகா மோத்வானி. நயன்தாரா சிம்பு காதல் முறிந்ததும் உடனடியாக நடிகரும் டான்ஸ் மாஸ்டரும் இயக்குனருமான பிரபுதேவாவை காதலித்தார் நயன்தாரா. பிரபுதேவாவின் மக மனைவி நயன்தாரா வீட்டுக்கே சென்று தாறுமாறாக பேசி அடிக்கவும் பாய்ந்ததாக தகவல் வந்தது. அது மட்டுமல்ல, பிரபுதேவா நயன்தாராவுடன் மட்டும் வாழ முடியாது, நான் அடிக்கடி என்னுடைய குழந்தைகளை சென்று பார்த்து வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏயா ஒரு ரெண்டு வீடு அம்மா வேணுமா உனக்கு, அதெல்லாம் முடியாது என்று சொல்லி பிரபுதேவாவுடன் பிரேக்கப் செய்தார் நயன்தாரா. இப்போது நயன்தாரா நடிகர் இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து இரண்டு ஆண் குழந்தைகளுக்கு வளர்ப்பு தாயாக இருக்கிறார் நயன்தாரா. மரண தருவாயில் தன்னுடைய காதலனை கமலஹாசனை பார்க்க விரும்பினார் நடிகை ஸ்ரீவித்யா. கேரளாவுக்கு சென்று தன்னுடைய முன்னாள் காதலி ஸ்ரீவித்யாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வந்தார் கமலஹாசன். இசையமைப்பாளர் அனிருத் பத்தொன்பது வயதிலேயே நடிகையும் பின்னணி பாடகியான ஆண்ட்ரியாவை காதலித்தார். இருவரும் முத்த காட்சிகள், படுக்கையறையில் சல்லாப காட்சிகள் எல்லாம் வீடியோவில் வலைதளங்களில் வலம் வந்தன. ஆனால் ஆண்ட்ரியா தன்னை விட மூத்தவர், ஐந்தாறு வயது அதிகமானவர் என்று சொல்லி அனிருத் ஆண்ட்ரியாவை பிரேக்கப் செய்தார். காதலிக்கும் போது, உறவாடும் போது, லிவிங் டுகெதராக இருக்கும்போதெல்லாம் இந்த வயது வித்தியாசம் அனிருத்துக்கு தெரியவில்லை. ஆனால் திருமணம் என்று வந்ததும் வயது வித்தியாசம் தெரிந்தது அனிருத்துக்கு. ஆண்ட்ரியாவை லவ் பிரேக்கப் செய்தார் இசையமைப்பாளர் அனிருத். நடிகை சமந்தாவும் சித்தார்த்தும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தார்கள். உருகி உருகி காதலித்தார்கள். ஆனால் திருமணம் என்று வந்த பொழுது சித்தார்த் விலகிவிட்டார். இப்போது சித்தார்த் அதிதி ராவை காதலித்து அதிதி ராவை திருமணம் செய்து கொண்டார் சித்தார்த். சமந்தா அதற்கு பிறகு நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டு சில ஆண்டுகளிலேயே விவாகரத்து பெற்றுவிட்டார். நடிகர் ஜெய்யும் அஞ்சலியும் விழுந்து விழுந்து காதலித்தார்கள். இருவரும் சேர்ந்து திருவான்மியூர் கடற்கரை அருகே ஒரு பிளாட்டும் வாங்கினார்கள். ஆனாலும் எத்தனையோ முறை சொல்லியும் நடிகர் ஜெய் தன்னுடைய குடிப்பழக்கத்திலிருந்து அவர் விடுதலையாகவில்லை. குடியாரனை மணந்தால் வாழ்க்கை உருப்படாது என்று எவரோ சொன்னதன் காரணமாக அஞ்சலி ஜெய்யை விட்டு பிரிந்தார். இப்போது ஆந்திராவிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நடித்து கொண்டும் இருக்கிறார். ஜெய் இன்னமும் சிங்கிளாக இருக்கிறார். சரத்குமாரின் மகள் வரலட்சுமியும் நடிகர் விஷாலும் நீண்ட நாள் காதலித்தார்கள், டேட்டிங் போனார்கள். விஷாலும் பத்திரிகையாளர் சந்திப்பில் எனக்கு எங்கள் வீட்டுக்கு லட்சுமிகரமான ஒரு பெண் மருமகளாக வர இருக்கிறார் என்று சூசகமாக வரலட்சுமி பெயரை சொன்னார். ஆனால் கடைசியில் விஷால் வரலட்சுமி சரத்குமார் காதல் பிரேக்கப் ஆனது. இப்போது வரலட்சுமி சரத்குமார் இன்னொருவரை திருமணம் செய்து கொண்டு ஜாலியாக ஹனிமூன் கழித்து வருகிறார். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் சினிமா கதாநாயகன் நடிகர் கவின் லாஸ்லியாவை விழுந்து விழுந்து காதலித்தார். பிக்பாஸ் முடிந்த பிறகு லாஸ்லியாவை கவின் திருமணம் செய்து கொள்வதாக இருந்தது. என்ன காரணத்தினாலேயோ லாஸ்லியாவை பிரேக்கப் செய்து விட்டார் கவின். நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.